தடபுடலான விருந்து, போட்டோஷூட்டுக்கு முக்கியத்துவம், சங்கீத், ஹல்தி போன்ற நிகழ்ச்சிகள் என இந்திய திருமணம் என்றாலே தற்போது ஆடம்பர நிகழ்வாக மாறிவிட்டது. பிறர் போற்ற வேண்டும் என்பதற்காகவே திருமணத்திற்கு லட்சங்களில் கடன் வாங்குவதும் இயல்பை விட அதிக பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்வதும் வாடிக்கையாகிவிட்டது. உண்மையில் இந்த ஆடம்பர திருமண கலாச்சாரம் தொடங்கியது எப்படி? தங்கள் வரம்பையும் மீறி நடுத்தர வர்க்கத்தினர் ஆடம்பர திருமணத்தை நடத்த அதிக ஆர்வம் காட்டுவது ஏன்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். டெல்லியில் இந்து முறைப்படி கீர்த்தி ஸ்ரீயும் தீபன்கரும் திருமணம் செய்து கொண்டனர். நிச்சயதார்த்தம், ஹல்தி, Mehndi போன்ற சடங்குகளுடன் இவர்களின் திருமண கொண்டாட்டங்கள் சில நாட்கள் வரை நீடித்தது. இப்படியான ஆடம்பர திருமணங்கள் மணமக்கள் குடும்பத்தினரின் இருப்பை காட்டுவதை தாண்டி அந்தஸ்து மற்றும் கௌரவத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த ஆடம்பர திருமணத்திற்கான செலவுகளை யார் பொறுப்பேற்பது? தொண்ணூறுகள் மற்றும் அதற்கு பிறகு பிறந்தவர்களுக்கான திருமண செலவுகளை அவர்களின் பெற்றோர்களே பெரும்பாலும் கவனிக்கின்றனர். அதிலும் குறிப்பாக அதிகப்படியான செலவுகள் மணப்பெண் வீட்டாரிடம்தான் குவிகின்றன. சமீபத்தில் வெளியான அறிக்கையின்படி இந்திய குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளின் கல்வியை விட திருமணங்களுக்கு இருமடங்கு அதிகமாக செலவு செய்வது தெரிய வந்துள்ளது. இதில் கீர்த்தி தீபன்கர் குடும்பங்களும் விதிவிலக்கல்ல.
I know about my parents and also about hers now.
அவர்கள் வாழ்நாளில் சேமித்த அனைத்து தொகையும் இந்த திருமணத்துக்கு செலவு செய்துள்ளனர்.
Whatever they would have saved for the part they did in world, not the wildest.
இப்படியான ஆடம்பர திருமணத்துக்கு பின்னணியில் எஞ்சியிருப்பதென்னவோ அவர்கள் முகத்தில் தெரியும் அந்த பெருமை மட்டும்தான்.
கடந்த ஆண்டு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணம் நடைபெற்றது. திரைப்பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் சூழ நடத்தப்பட்ட அந்த திருமணத்திற்கு சுமார் ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டது தலைப்புச் செய்தியானது.
The Indian wedding industry today is spent at about one hundred thirty billion U S dollars, the largest globally.
இந்தியாவில் ஆண்டுதோறும் சுமார் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு திருமணம் சார்ந்த வணிகம் நடைபெறுகிறது. நாங்கள் இதுபோன்ற ஆடம்பர திருமணத்தை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பும் பார்த்திருக்கிறோம்.
Because we saw big fat Indian weddings happen two decades back then.
ஆனால் இப்போது தங்களின் மரியாதையை சமூகத்தில் நிலைநிறுத்திக் கொள்ளும் மனநிலையில் அதிக செலவில் பிரம்மாண்ட திருமணங்கள் நடத்தப்படுவதை பார்க்கிறோம்.
We see big fat Indian weddings happening two decades later also. And why exactly are they spending such huge amount of money? For them, it is also an extension of their image.
Ambani போன்ற பெரும் பணக்காரர்கள் வீட்டில் நடைபெறும் ஆடம்பர திருமணங்கள் நடுத்தர வர்க்கத்தினரின் ஆசையை அதிகம் தூண்டுகிறது. ஸ்டார்ட் அப் நிறுவனராக இருக்கும் நியதி சக்சேனா தன் திருமணத்தை மிகவும் எளிமையாக நடத்த விரும்பினார். ஆனால் அவரது குடும்பத்தின் வற்புறுத்தலால் அது மிகவும் ஆடம்பர திருமணமாக நடைபெற்றது.
Okay, so my parents are spending
இந்த திருமணத்தை நடத்த கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் வரை செலவாகியுள்ளது. இந்த ஆடம்பர செலவு என் பெற்றோர் விருப்பத்தின் பேரில் நடந்தது. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் இது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
insane. <laughs>
நியதியின் தாய் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பெரும்பாலான பெற்றோர்கள் சமூக அழுத்தத்தின் காரணமாக இப்படியான பிரம்மாண்ட திருமணத்தை ஏற்பாடு செய்கின்றனர்.
When we've been attending people's wedding and my cousins, friends, like when it's my turn to do, then I'm having an intimate wedding, we'll not participate.
நியதி பிறந்த அன்றிலிருந்தே அவளின் திருமணத்தை இப்படிதான் நடத்த வேண்டும் என கனவு கண்டுள்ளேன். அப்படி இருக்கும்போது எளிய முறையில் திருமணம் நடத்த எனக்கு விருப்பமில்லை.
When uh, Niyati was born, so from that day onwards, when my child gets married, I'll be doing this, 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 this,
இந்த பாரம்பரிய திருமண நிகழ்வுகளில்தான் உறவினர்களுடன் இணக்கமாக இருக்க முடிகிறது.
ஆனால் இதுபோன்ற ஆடம்பர திருமணங்கள் அனைவருக்கும் சாத்தியமல்ல. இந்திய பொருளாதாரத்தில் குறைந்தது நாற்பது சதவீதத்தை வெறும் ஒரு சதவீத பெரும் பணக்காரர்கள் கட்டுப்படுத்தி வருகின்றனர். எனவே ஏழை மக்களுக்கு இந்த ஆடம்பர திருமணம் என்பது எட்டாக்கனிதான். மறுபுறம் இந்திய திருமணங்களில் வரதட்சணையும் முக்கிய பிரச்சனையாக உள்ளது. திருமண புகைப்படத்தில் உள்ள இந்த மணப்பெண் தற்போது உயிருடன் இல்லை. திருமணமான ஓராண்டில் அவர் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. கடன் வாங்கியும் வரதட்சணை கொடுத்தும் ஆடம்பரமாக நடத்தப்பட்ட திருமணம் இறுதியில் மரணத்தில் முடிந்திருக்கிறது. திருமணத்திற்காக வாங்கிய கடனுக்கு தற்போது வரை வட்டி கட்டி வருகிறார் மணமகளின் தாய். இந்தியாவில் வரதட்சணை வாங்குவது சட்டப்படி குற்றம் என்றாலும் தொன்னூற்றி ஐந்து சதவீத திருமணங்களில் இது மிக இயல்பாகவே நடக்கிறது.
It is happening because even in twenty twenty-two, the data presented in Parliament, we have six thousand dowry deaths reported to Parliament and thirteen thousand five hundred harassment cases that are So then kept
இந்திய நாடாளுமன்றத்தில் வெளியான தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வரதட்சணை கொடுமையால் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மரணங்களும் பதிமூன்றாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வன்கொடுமை வழக்குகளும் பதிவாகியுள்ளன. பலரும் இதில் மௌனம் காப்பது இந்த குற்றம் அதிகரிக்க காரணமாக இருக்கிறது. வணிகமாக்கப்பட்ட இதுபோன்ற திருமணங்களால் பெண் வீட்டார் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள்.
now for the girls and the family of the girls.
பாரம்பரியம், சமூக அழுத்தம், வணிகமாக்கப்பட்ட சடங்குகள் காரணமாக அதிக பொருட்செலவில் நடுத்தர வர்க்கத்தினரும் ஆடம்பரமாக திருமணத்தை நடத்த நிர்பந்திக்கப்படுகின்றனர். மக்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டால் வீண் செலவுகள் தவிர்க்கப்பட்டு தேவையற்ற கடன் சுமையும் குறையும் என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.